இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் Panasonic mixie coupler மாற்றுறது எப்படின்னு பார்க்கலாம். மிக்ஸி ஆன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா மிக்ஸி நல்லா ரன் ஆகுதுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற ஜாரில் இருக்க பிளேடு சுற்றலைங்க. இந்த மிக்சியில் இருக்க கப்ளரும் ஜாரில் இருக்கிற கப்ளரும் தேஞ்சு போச்சுங்க. இது எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா புது கப்ளர். இது ஒரு நாற்பது ரூபா விலை வருங்க. மிக்சிக்கு கீழே போகிற ரப்பர் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ரூபா வருங்க. இது ரெண்டையும் மாற்றுறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த மிக்சியில் இருக்க கப்ளர் சென்டராக ஒரு ரப்பர் வாசர் மாதிரி இருக்குங்க. அதை அப்படியே லைட்டாக திருப்பி வச்சு நோண்டி எடுத்துக்குங்க. அதுக்கு அடுத்தது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எட்டு சைஸ் போல்ட் இருக்கும். அதை பாக்ஸ் ஆட வச்சு அந்த கப்ளரை பிடிச்சிட்டு டைட் வச்சிங்கன்னா அந்த நட்டு லூஸ் ஆகி தனியாக வந்துருங்க. நட்டையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ரெண்டு வாசர் இருக்குங்க. ஒரு பிளேட் வாசர், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லாக் வாசருங்க. ஃபஸ்ட்டு பிளேட் வாசர் இருக்கும். அப்படியே லைட்டாக திருப்பி விட்டு தட்டினிங்கன்னா அந்த ரெண்டு வாசரும் கீழே கொட்டிடும். அதையும் தனியாக எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது திருப்பி விட்டு மேல் நோக்கி லைட்டாக நெம்புனிங்கன்னா வந்துருங்க. ரொம்ப லோடு கொடுத்து நெம்ப வேண்டாம், லைட்டாக நெம்புனிங்கனாலே வந்துருங்க. அதுதான் கப்ளர். இதுடைய புது கப்ளர் எப்படி மாட்டுறதுன்னு பார்க்கலாம். உள்ள ஸ்டெப் இருக்கும் பாருங்கள் அந்த ராடில். அந்த ஸ்டெப்பை நேர் பண்ணி திருப்பிக்கிட்டு அந்த ஸ்டெப்பு மிக்சி கப்ளர்லேயும் இருக்குங்க. அதையும் கரெக்டாக சென்டராக வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டு கையில் அழுத்தி விட்டு ஃபஸ்ட்டு அந்த லாக் வாசர் போட்டுவிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிளேட் வாசர் போட்டுவிட்டு அந்த நட்டு எடுத்து சென்டராக வச்சு விரலில் பிடிச்சிட்டு கப்ளரை சுற்றினீங்கன்னா ஒரு ரெண்டு மரம் டைட் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் கப்ளரை பிடிச்சிட்டு நீங்கள் ரிவேர்ஸில், அதாவது லூஸ் பண்ணிங்கன்னா டைட் ஆகுங்க. நல்லா கப்ளர் பிடிச்சிட்டு ஒரு டைட் வச்சா போதுமானதுங்க. இந்த மேலே பார்த்திங்கன்னா இழுத்தோம்னா சேக் இருக்குங்க. இந்த சேக்னால தான் உங்களுக்கு இது தேஞ்சிருக்கு. அதனால் வந்து மிக்சியை திருப்பி விட்டு மிக்சியில் இருக்க அந்த போல்ட்லாம் கழட்டி விட்டு பாருங்கள். இந்த மிக்சியுடைய கீழ் சைடு ஆர்மேச்சர் அட்ஜஸ்ட்மெண்ட் நட்டு இருக்கும். அதை லூஸ் பண்ணி விட்டு அந்த ஸ்க்ரூவை லைட்டாக டைட் வைங்க. இது சரியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது லூஸாக இருந்தாலும் இந்த கம்ப்ளைண்ட் வரும். அதனால் இதை கொஞ்சம் ஒரு ரெண்டு மரம் டைட் வைக்கிறேன். டைட் வச்சுட்டு அந்த சக்னட்டு டைட் வச்சிட்டிங்கன்னா போதுமானதுங்க. இந்த ஸ்க்ரூவை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு கொஞ்சம் கிரீஸோ ஆயிலோ அப்ளை பண்ணிட்டு போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கரெக்டாக அதை உட்கார வச்சுருங்க. உட்கார வச்சுட்டு ஸ்க்ரூவெல்லாம் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த கப்ளர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு எம்எம்முக்கு வந்து மேலே ஏறி இருக்குங்க. ரெண்டு மரம் டைட் வச்சதுனால ஒரு ரெண்டு மூணு எம்எம் ஏறி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் நோக்கி இழுத்தா சேக் இருக்காது. அதுக்கடுத்தது அந்த ரப்பர் புஷ் போட்டால் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜார்லேயும் நீங்கள் கப்ளர் வந்து பார்த்திங்கன்னா கீழே பிளேடு ஒரு துணியில் பிடிச்சிட்டு டைட் வச்சிங்கன்னா லூஸ் ஆகுங்க. இதெல்லாம் கழட்டி கொஞ்சம் ஆயில் கீல் அந்த சாஃப்ட்டில் விட்டுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கப்ளர் மாட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளாக முடிஞ்சதுங்க. என்னுடைய சேனலில் இந்த கப்ளர் மாத்திர வீடியோ இல்லாமல் mixie service, R O service, electrical videos, grinder service, electrical videos, motor service, starter சர்வீஸ்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இப்போ பாருங்கள். இப்போ ரன் பண்ணுற பார்த்துங்க, ஸ்மூத்தாக சூப்பராக ஓடுதுங்க. இந்த வீடியோ பார்த்து வீட்டில் முயற்சி செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.